Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப லேட்டஸ்டா ஒரு விஷயம் என்னன்னா, ஒரே மாதிரி எல்லாரும் ஒரு விஷயத்த போடுறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த கிரெடிட் ஸ்டீலிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஒரு படத்துல ஒரு சின்ன கேமியோ பண்ணிட்டு இது ஏன் படம் அப்படின்னு சொல்றது, அப்புறம் அந்த படத்துல வில்லனை நடிச்சிட்டு இது ஏன் படம் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான கிரெடிட் ஸ்டீலிங் அப்படிங்கிறது வந்து ஆடியோ லான்ச்ல எங்க தலைவர் பேரை சொன்னதுனால பயங்கர கைத்தட்டல், எங்க இருந்தாலும் நாங்க தான்டா ஹீரோ அப்படின்னு இந்த மாதிரியான அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க படத்துல அவங்க சோலோவா இருக்கிற படத்துல பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறதே பிரச்சனையா இருக்கும். ஆனா இவங்க மற்ற படங்கள்ல ஒரு சின்ன ரோல் பண்ணிட்டு இல்ல ஒரு வில்லன் வேஷம் பண்ணிட்டு நாங்க தான் இந்த படம் எங்க படம் தான் சொல்ல வேண்டியது. ஸோ இந்த மாதிரியான கிரெடிட் ஸ்டீலிங் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி. அதுவும் அந்த ரசிகர்கள் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்காங்கன்னு தெரியல. இப்ப கமல் ரசிகர்கள் யாரும் கல்கி படம் எங்க படம், இந்த படத்தோட 1000 கோடி வசூலுக்கு நாங்க தான் காரணம்னு எங்கேயுமே சொல்லலை. Kamalhaasan ஒரு சின்ன ஒரு ரொம்ப கம்மியான காட்சியில தான் வராரு. அடுத்த பார்ட்ல அவருக்கு பெரிய ரோல், முக்கியமான ரோல்னு சொல்றாங்க. இப்படிதான் நம்ம சொல்றோம். எந்த இடத்துலயும் கல்கியோட வெற்றிக்கு நம்ம தான் காரணம், நம்ம ஸ்டீல் பண்றது இல்லை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது ஒரு செய்தி என்னன்னா, indian3 படப்பிடிப்பு ஆரம்பம், விரைவில் ஆரம்பம். Kamalhaasan shankar சம்பளம் வாங்காம நடிக்க போறாங்க, இதற்கு காரணம் Rajinikanth அப்படின்னு ஒரு செய்தி ஃபுல்லா எங்க பார்த்தாலும். அதாவது அடுத்தவன் தியாகம் பண்ணா அதுக்கு கிரெடிட் வந்து இப்ப யார் தியாகம் பண்றாங்களோ அவங்களுக்கு தானே கிரெடிட் வரணும். வேற ஒருத்தன் தியாகம் பண்றதுக்கு இன்னொருத்தர் கிரெடிட் எடுக்க முடியுமா? Kamalhaasan shankar சம்பளம் வாங்காம நடிக்கிறாங்களாம், Rajinikanth தான் அதுக்கு காரணமா? அதாவது ரஜினி வந்து வேல்பாரி விழால shankar கிட்ட பேசினாராம், நேத்திக்கு கமல்கிட்ட பேசினாராம், லைக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்க சம்பளம் வாங்காம நடிங்க, indian3 ஆரம்பிங்கன்னு சொன்னாராம். பட் வந்து லைக்காக்கு வந்து ரஜினி நடிச்சதெல்லாம் 5000 கோடி படமா? ஏண்டா அப்படி பார்த்தா ரஜினி தானே முதல்ல சம்பளம் வாங்காம நடிக்கணும். லைக்காக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்தினது ரஜினி தான். கமல் வந்து ஒரே ஒரு indian2 படம் மட்டும்தான், இப்ப indian3 வரப்போகுது, அவ்வளவுதான், ஒரு படம் தான். அதுக்கப்புறம் அவர் indian3 second part ரெண்டா பிரிச்சது அவங்களோட தப்பு. கமல் வேண்டான்னு தான் சொல்லியிருக்காரு, ஒரே பார்ட்டா முடிங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா Rajinikanth ஐ பொறுத்தவரை அவர் 2.0லேருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட படங்கள். இப்ப லேட்டஸ்டா வேட்டைன்னு ஒரு படம் நடிச்சாரு, அப்புறம் அவர் பொண்ணுக்காக ஒரு படம் நடிச்சாரு, லால் சலாமா அந்த படம் நடிச்சாரு. அந்த இதெல்லாம் காணா போச்சு நாங்க ஹார்ட் டிஸ்க்லாம். அவர் தியாகம் பண்ண மாட்டாரா, அடுத்தவங்களை தியாகம் பண்ண சொல்லி இவர் கிரெடிட் எடுத்து போறான். நடிக்கிறது அப்படின்னு முடிவாகி நடிக்கிறாங்கன்னா அது கமலா எடுத்த முடிவா தான் இருக்குமே தவிர வேற ஒருத்தர் சொல்லி எடுத்த முடிவா இருக்காது. இது முழுக்க முழுக்க கட்டுக்கதையை தொடர்ந்து பரப்புறாங்க.
லோகேஷ் கனகராஜோட பேட்டியில இன்னொரு ஒரு பகுதி பார்த்தேன். இந்த நம்பர் கேமை பத்தி கேட்டிருந்தாங்க. 1000 கோடி, 500 கோடி, 800 கோடி இப்படிலாம் நம்பர் சொல்றாங்களே அப்படிங்கிறப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சைல்டுஹுட் டேஸ்ல இருந்தே Kamalhaasan ரசிகன். நாங்க சின்ன வயசுலலாம் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு படம் வந்து வெள்ளி விழா படம், ஒரு படம் வந்து 150 days, 175 days, 100 days, 50 days இப்படிதான் எங்களுக்கு தெரியும். பட்டு நாங்க வந்து இப்ப வந்து எல்லாமே நம்பர் நம்பருங்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் எல்லாமே டேஸ், நம்பர் ஆஃப் டேஸ் ஓடுறதை பொறுத்து தான் இருக்கு. ஆனா அப்ப எப்படின்னா நம்பர் ஆஃப் தியேட்டர் ரிலீஸ் கம்மியா இருக்கும். அப்ப வந்து கம்மியான சென்டர்ல தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. மொத்தமே தமிழ்நாட்டில் ஒரு 50 தேட்டர் அந்த மாதிரி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. சென்னையில வெறும் 4 தேட்டர்ல தான் ரிலீஸ் ஆகும். நீங்க நம்புவீங்களா, அவ்வை சண்முகி சென்னையில 4 தேட்டர் தான் ரிலீஸ் ஆச்சு. அந்த 4 தேட்டருடைய கலெக்ஷன் வந்து எப்படின்னா 1 கோடி ரூபா சென்னையில, 1.5 கோடி ரூபா வந்தது ஷேர் மட்டும் நான் சொல்றது சென்னையில. அந்த மாதிரி இருந்த காலகட்டம் அது. பயங்கரம். அந்த 4 தேட்டர்லேயே அவ்வளவு கலெக்ட் ஆகும். அந்த மாதிரி நம்பர் ஆஃப் தேட்டரு அப்பெல்லாம் கம்மியா. அப்ப டேஸ் அதிகம். வெள்ளி விழா ஓடும் படம். வெள்ளி விழானா ஒரு 175 நாள்னா வெள்ளி விழா. 100 days, 175 days, 250 days, 1 இயர்லாம் படம் ஓடும். பட் இந்த காலகட்டம் தான் இப்போ நம்பர் ஆஃப் தேட்டர் அதிகம், 3 நாள்ல மொத்தத்தையும் எடுக்கணுங்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ எப்படின்னா நம்பர்ஸ் வந்து ப்ரொடியூசர்ஸே பொய் சொல்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நம்ம ஹீரோவை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக ப்ரொடியூசர்ஸே முதல் நாள் 280 கோடி, 180 கோடி அப்படின்லாம் போட்டுட்டு பின்னாடி வந்து படம் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் வருத்தப்பட்டு பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப கேம் சேஞ்சருக்கு முதல் நாள் 180 கோடின்னு போட்டாரு தில்ராஜு. இப்ப வந்து கதறிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு நடைமுறை. பட்டு இது எவ்வளவு தூரம் தமிழ் சினிமா டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு பார்த்தோம்னா உண்மையிலேயே டிரான்ஸ்பரண்டா இல்லை. உண்மையான நம்பர்ஸ் வந்து இங்க யாரும் சொல்றதே கிடையாது. ரைட் ஃப்ரம் தியேட்டர்ல ஆரம்பிச்சு தியேட்டர்ஸே 500 பேர் 1000 பேர் வந்தாங்கன்னா அதை கம்மியா கணக்கு காமிக்கிற அந்த மாதிரியான ப்ராக்டிஸ் தான் இருக்கு. இங்க எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆகல. நிறைய ஸ்டாண்டர்ட் தியேட்டர்ஸ் தனியா தான் இருக்கு. இதெல்லாம் எல்லாம் கம்ப்யூட்டரைஸ் ஆகி எல்லாம் டிரான்ஸ்பரண்ட் ஆகி ஹிந்தி சினிமா மாதிரியோ பாலிவுட் ஹாலிவுட் மாதிரியோ ஓப்பனா நம்மளே பாக்குற மாதிரி எந்தெந்த டெரிட்டரி எவ்வளவு கலெக்ட் ஆயிருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் எவ்வளவு, ப்ரொடியூசர் ஷேர் எவ்வளவு அப்படின்னு ஓப்பனா எப்ப என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம இந்த நம்பர்ஸை நம்ப முடியும். அது வரைய தில்ராஜு கதை தான். இன்னைக்கு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுடைய பிறந்த நாள். தமிழ் சினிமால மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னா அது வந்து ஸ்ரீதர் பாலச்சந்தருக்கு அப்புறம் நிச்சயமாக பாரதி ராஜா தான். அதாவது சினிமான்னா செட்டுக்குள்ளதான் இருக்கும், ஒரு ஸ்டூடியோக்குள்ளதான் இருக்குங்கிறத உடைச்சு அதை வந்து ரியல் லொகேஷனுக்கு கொண்டு போனார்.
அதுக்கு பல காரணங்கள். ஒன்று அவருடைய கதை, அந்த கதைக்கு ஏற்ற களம். ரெண்டாவது வந்து பட்ஜெட் பிரச்சனை. இதெல்லாம் சேர்த்து தான் அவர் வந்து ரியல் லொக்கேஷனுக்கே போயிட்டாரு. ரியல் லொக்கேஷனுக்கே சாதாரண ஃபிலிம் ரோலை வச்சுக்கிட்டு அவர் ஒரு வேற ஒரு மாயாஜாலத்தை காமிச்சாரு. அவர் வந்து கமலஹாசனை வச்சு எடுத்த படங்கள் அப்படின்னா அது 4 படங்கள்னு நினைக்கிறேன். டக்குன்னு என் மைண்ட்ல அதுதான் வருது. 1 16 வயது நிலை, 2 சிகப்பு ரோஜாக்கள், 3 டிக் டிக் டிக், 4 ஒரு கைதியின் டைரி. இந்த 4 படங்கள் தான் எடுத்திருக்காரு. இந்த 4 படங்களுமே வெற்றி படங்கள். 4ல 3 படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்கள். டிக் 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 மட்டும் 100 டேஸ் படம். மற்ற 3மே நீ 16 வயது நிலைங்கிறது இண்டஸ்ட்ரி ஹிட்டு, அது ஒரு வருஷம் ஓடின படம். அதுக்கப்புறம் சிகப்பு ரோஜாக்கள் அதுவும் 250 நாள் ஓடின படம், மிகப்பெரிய வசூல் சாதனை. கைதியின் டைரி கேட்கவே வேண்டாம், டபுள் ஆக்ட் கமல் கூரையை பிச்சுக்கிட்டு வசூல் கொட்டுனுச்சு. ஹிந்திலையும் அதை ரீமேக் பண்ணாங்க அமிதாப் பச்சனை வச்சு. ஸோ அந்த மாதிரியான ஹிட்டு கொடுத்தவர். எனக்கு வந்து அவர் பாடல் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அவர் கமலஹாசனை வச்சு எடுத்ததுலேயே எனக்கு பிடித்த பாட்டு டிக் டிக் டிக்ல வர்ற பாட்டு தான். இந்த பூ மலர்ந்திட நடமிடும் பெண்மையிலேன்னு ஒரு பாட்டு இருக்கு. ஜேசுதாசும் ஜென்சியும் பாடியிருப்பாங்க இளையராஜா மியூசிக்ல. அந்த பாட்டை பாருங்க, பிக்சரைசேஷனை. இவங்க மாதவி ஸ்டேஜில் இருப்பாங்க, கமல் வந்து கீழே உட்கார்ந்துருப்பாரு. அவங்க பாடினோடனே இவர் ஒரு ஆலாபனை பண்ணிடுவாரு. டக்குன்னு எல்லாமே ஷாக் ஆயிடுவாங்க. போய் உட்காரியா உட்காரியான்னு தள்ளி விட்டோன்னே போய் உட்கார்ந்தோடனே ஒரு கற்பனை வரும். அதுல பாருங்க பிரமாதமா எடுத்திருப்பாரு. அது இந்த நம்ம இது தாம்பரம் பேக் சைடு அந்த கிறிஸ்டின் காலேஜ் அந்த இதுல எடுத்திருப்பாரு. ஒரு பக்கம் டிராபிக் அந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் இருக்கும். கமல் அப்படி போவார், மாதவி இந்த பக்கம் வர பார்ப்பாங்க. டக்குன்னு கமல் பேக் அடிச்சோடனே அவங்களும் பேக் அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் போய் அவர் கூப்பிட்டு வர்றது, ஒரு கடையில போயிட்டு ரெண்டு பேருமே அந்த சேல்ஸ் கேர்ள்கிட்ட வந்து தொந்தரவு பண்றது, அந்த மாதிரி பிரமாதமா எடுத்திருப்பாங்க. அந்த பாட்டை பாருங்க, பிக்சரைசேஷனு, அது போதும் பாரதி ராஜா யார் அப்படின்னு சொல்றதுக்கு. அவ்வளவு இளமையா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி நினைவோ ஒரு பறவை பாட்டும் பிரமாதமா எடுத்திருப்பாரு. அது ஒரு வேற ஒரு லெவல்ல இருக்கும் அது. பட் இதை பொறுத்தவரைய கைதியின் டைரி படத்தை பொறுத்தவரைய அந்த படம் வந்து டாப் டக்கர் அப்படிங்கிற பேர்ல முதல்ல பேர் வச்சு அந்த படம் ஒரு 5000 அடி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் கமலுக்கும் அவருக்குமே திருப்தி இல்லை, திருப்பி சிகப்பு ரோஜாக்கள் மாதிரியே இருக்கு, இது வேண்டான்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பாக்யராஜை கூட்டு வந்து அவரை கதை ரெடி பண்ண சொல்லி அவரு பண்ண கதை தான் ஒரு கைதியின் டைரி. அப்படி வந்துதான் அது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாறுனுச்சு.